காலையில் breakfast வந்து அடங்க அன்னைக்கு சூப்பரான ஹெல்த்தியான சுரைக்காய் அடை. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான அடை தோசைங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. சட்னிக்கும் அடை தோசைக்கும் இந்த மாதிரி கட்டியாக வைக்கணும். அடை தோசைக்கு வந்து சட்னி வந்து கட்டியாக தான் இருக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு சூப்பராட்டு அடை தோசை பண்ண போகிறாங்க. சுரைக்காய் வச்சு அடை தோசை பண்ண போகிறேன். கடையில் வந்து கும்பம் சுரைக்காய் வச்சுருந்தாங்கங்க. இது கும்பம் சுரைக்கான்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். கும்பம் மாதிரி இருக்கிறனால கும்பம் சுரைக்கான்னு சொல்லுவோம். இந்த சுரைக்காய் வச்சு இன்றைக்கி அடை பண்ண போகிறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சுரைக்காய் அடை வந்து. சுரைக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் சுரைக்காய் வச்சு அடை சுட்டு சாப்பிடுங்க. அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் பண்ண போகிறேன். எங்கள் ஊரில் வந்து மிளகு போட்டு பண்ணுவோங்க நாங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மணமாக இருக்குங்க. அடை தோசைன்னா சுடும்போதே ஏழு வீட்டுக்கு மணக்கும் நம்ம மிளகு போட்டு சுட்டோம்னா. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு நாகர்கோவில் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. எல்லாத்தையும் ஊற போட்டுக்கிடலாம். ஃபஸ்ட்டு என்னெல்லாம் சேர்க்குறங்கிறத பாருங்கள். எங்கள் ஊரில் வந்து நான் எப்படி போடுவோமோ அதே மாதிரி போட போகிறாங்க அன்றைக்கி. எங்கள் ஊரில் வந்து நாங்கள் அடை எப்படி பண்ணுவோம்னா, அரிசி ஒரு கப்பு எடுப்போங்க. அப்புறமா கடலை பருப்பு ஒரு கப்பு எடுப்போம். பாசி பருப்பு பாசி பருப்பு முக்கால் கப்புங்க. அப்புறமா உளுந்தம்பருப்பு ஒரு அரை கப்பு, பச்சரிசி ஒரு கப்புங்க. அப்புறம் இதை கழுவிட்டு நம்ம ஜீரகம், மிளகு, வரமிளகா மூணையும் ஆட் பண்ணிக்கணும். அதை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மிளகுங்க. நான் எடுத்துருக்க அரிசிக்கு தகுந்தபடி மிளகு எடுத்துருக்கேன். மிளகு கொஞ்சம் அதிகமாக போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறமா ஜீரகமும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணுங்க. வரமிளகா ஒரு அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். காம்போட போடுங்க. நம்ம அரைக்கும் போது காம்பை எடுத்துக்கலாங்க. எப்பவுமே நம்ம காம்பை எடுத்து போட்டோம்னா விதைப்புறம் வெளியில் வந்துடும். காம்போட ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். தண்ணி வந்து நம்ம நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சுக்கணுங்க. அரைக்கிறதுக்கு நம்ம எந்த தண்ணி யூஸ் பண்ணுறோமோ அதை விட்டே நம்ம யூஸ் பண்ணிடணும். லாஸ்ட்டில் இந்த தண்ணியை விட்டே நம்ம அரைச்சி எடுத்துடணும். ஏன்னா ஜீரகம் மிளகு எல்லாம் போட்டுக்கனால அப்படியே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க அந்த தண்ணியை. அப்படியே ஊறட்டும். இந்த அளவுக்கு தண்ணி வச்சா போதுங்க. நமக்கு ஊறி வரும்போது தண்ணி வேஸ்ட்டாக போகாது. நம்ம தண்ணியை விட்டே அரைச்சிடலாம். மிச்சம் இருந்துச்சுன்னா ஊறட்டும். ரெண்டு மணி நேரம் ஊறட்டுங்க. அரைச்சி எடுத்துக்கலாம். நாலு மணிக்கு ஊற போட்டிருக்காங்க. ஆறு மணிக்கு அரைக்கணும். ஏழு மணிக்கு நம்ம சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அரைச்சி கொஞ்சம் நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சுட்டு நம்ம சுட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஊறட்டும். பிஞ்சு காயாக இருந்தால் அப்படியே கட் பண்ணி போட்டுங்க. உள்ளுக்க இருக்க விதையெல்லாம் எடுக்கக்கூடாது. பிஞ்சு இல்லை விளைஞ்ச காயாக இருந்ததுன்னா இங்கே உள்ளுக்க இருக்க விதையா அந்த உள்ளுக்குள்ள சோறு மாதிரி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துங்க. பிஞ்சு இதாக இருந்ததுன்னா உள்ளுக்குள்ளே எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து அரைச்சிடலாங்க. நல்லாயிருக்கும். அதனால் கட் பண்ணிவிட்டு அப்புறமா அரைச்சிக்கிடலாங்க.
சுரைக்காய் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
சுரைக்காய் தோலை சீவிட்டு கட் பண்ணாலும் கட் பண்ணிடலாம், அப்படியே கட் பண்ணாலும் கட் பண்ணிடலாம். நாட்டுக்காய்ங்க அது வந்து நல்லா பிஞ்சு காய் தான். இந்த மாதிரி தோலை சீவிட்டு நம்ம வாழைக்காய் புட்டெல்லாம் துருவோம் பாருங்கள், அந்த துருவல் வச்சு துருவி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சியும் போடலாம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி பிளேடு கிடையாதுங்க கட் பண்ணுறதுக்கு. குழம்புக்கு வரது கரண்டி இருக்குது பாருங்க, அந்த கரண்டியை வச்சு தான் சுரண்டி எடுப்போம். இப்போ எல்லாமே வந்துட்டுங்க, கட் பண்ணுறதுலேருந்து வெங்காயம் சாப் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்துருச்சு. அந்த நாளையில் அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி மூட்டை கட் பண்ணிக்கோங்க. நல்லா பிஞ்சு காய் தாங்க. இந்த மாதிரி சோறு மாதிரி இருக்கிறத எடுத்துடணும். கொஞ்சம் விளைஞ்ச காயாக இருந்தனாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி சோறு மாதிரி இருக்குங்க.
பிஞ்சு காயாக இருந்தனாக்கா நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிடலாங்க. இது கொஞ்சம் விதை இருக்கனால நம்ம எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி எடுத்துடணுங்க. அப்படியே நம்ம நடு சென்டரில் அப்படியே கத்தி கொடுத்து எடுத்தோம்னா எல்லாமே வந்துடுங்க. இந்த மாதிரி இதை வச்சு துருவி காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு துருவி போடுறது முடிஞ்சுன்னா துருவி போடுங்க. இந்த மாதிரி துருவல் இருக்கு பாருங்க, இதை வச்சு இப்படி துருவி எடுத்துடணுங்க. இந்த மாதிரி துருவுனீங்கன்னா நல்லா பூ மாதிரி வந்துடும். இதாக இருக்குது பாருங்க, இந்த மாதிரி துருவி எடுத்துடணுங்க. எல்லாத்தையும் துருவிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் துருவிக்கிட்டே இருந்தோம்னா வீடியோ வந்து பெருசாயிரும். அம்மா வீடியோ பெருசாக இருக்குது பெருசாக இருக்குன்னு சொல்கிறீங்க எல்லோரும். அதனால் இதை துருவுறது எப்படின்னு காட்டியாச்சு. இப்போ நான் துருவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. சுரைக்காய் வந்து துருவியாச்சுங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். ஒரு சுரைக்காயில் இந்த அளவுக்கு மிச்சம் வச்சுருக்காங்க. இந்த அளவுக்கு போதும். நம்ம அரிசி குறையா தான் போட்டிருக்கோம், அதனால் இந்த அளவுக்கு போதும். விதை பொடி விதையாக எடுக்கிறதுங்க, அதை எடுத்துடலாம்.
நாங்கள் சுரைக்காய் விதையெல்லாம் சின்ன பிள்ளையில சாப்பிடுவோங்க. பிஞ்சு விதையெல்லாம் அப்படியே எடுத்து சாப்பிடுவோம். நல்லா வேர்க்கடலை மாதிரி இருக்கும், சாப்பிடுவோம். கட் பண்ணியாச்சுன்னா எங்கள் அம்மா கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அருமனை வச்சு தான் கட் பண்ணுவோம். கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே கிட்ட போய் உட்காந்துக்கிடுவோம். எனக்கு உனக்குன்னு பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்ருவோங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம அரிசியை அரைச்சி எடுத்துக்கலாம். சுரைக்காய் வந்து ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம அரிசி எடுத்துக்கலாங்க. அரிசியில் வந்து தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். அரைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணுங்க. இருந்துச்சுன்னா நம்ம அந்த தண்ணியை விட்டு அரைச்சிடலாம். மிளகால வந்து நம்ம காம்பு ஆஞ்சி எடுத்துக்கலாங்க. காம்பு ஆஞ்சாச்சு. இப்போ மிளகாவை அடியில் போட்டுக்கலாம். அதே மாதிரி இஞ்சிங்க, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பூண்டுங்க. இதை நீங்கள் அடியில் போட்டிங்கன்னா நல்லா அரைப்பட்டுரும் உங்களுக்கு. இப்போ அரைச்சிக்கிடலாம். மிச்சம் இருக்க அரிசியை நம்ம இதில் வச்சுட்டு மாவு அரைச்சி அதில் ஊற்றிடலாங்க. நம்ம ஒவ்வொரு பவுல் தான் போட்டோம். பவுலுக்கு சின்ன பவுலுக்கு எவ்வளோ கணம் வந்திருக்கு பாருங்கள். அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக அரைச்சிட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கணுங்க. கொஞ்சம் அதில் இருக்க தண்ணியை நம்ம ஊற்றி அரைச்சிக்கலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கணுங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சா தான் அடை வந்து நல்லாயிருக்கும். லைட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா அரைஞ்சிருச்சுங்க. பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. சுரைக்காய் போடும்போது கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதனால் திக்காக அரைச்சிட்டு அப்புறமா நம்ம தண்ணி தேவைன்னா ஊற்றிக்கணுங்க. அரிசியில் இருக்க தண்ணியை சேர்த்து ஊற்றிருக்கேன். காணலன்னா கொஞ்சம் ஊற்றிக்கிடலாங்க. அரிசி கொஞ்சம் நே கொஞ்சம் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பேச்சியாக போட்டு அரைச்சிடாதீங்கங்க. அன்றைக்கி இப்படி தான் சென்னா மசாலாவுக்கு போட்டு அரைச்சேன், பூரா தெரிச்சிட்டு வேறு பூரா தெரித்து அவ்வளோ அள்ளி வீசிட்டுங்க. அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. கூட ஒரு மட்டும் அரைச்சாலும் பரவாயில்ல, ரெண்டு பேஜாக போட்டு அரைங்க. ரொம்ப வேலையாகி போகுங்க. அது வந்து எல்லா இடமும் தெரித்து துடைக்கிறதுக்குள்ளே ரொம்ப பாடாகி போச்சு. அரைச்சி வலிச்சாச்சுங்க. அதே கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. கொஞ்சம் மிக்சி சாரை அலம்பி தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றியாச்சுங்க. நம்ம இப்போ தேவையான பொருள் போட்டாச்சு. உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு மாவுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. அப்புறமா மஞ்சள் தூளுங்க. இங்கே ஜீரகத்துக்கு பதில் சோம்பு போட்டும் அரைக்கலாங்க. சோம்பு போட்டு அரைச்சாலும் நல்லாயிருக்கும். சிலவங்க வந்து சோம்பு போடுவாங்க, நான் சோம்பு போட மாட்டேன், ஜீரகம் தான் போடுவேன். பெருங்காயத்தூளுங்க. தாளிசத்தில் போட்டனாலும் போடலாம், இப்பவுமே போடனாலும் போட்டுக்கலாம். மாவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதக்கி இதில் போட்டுக்கலாம். மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ஓரத்தில் வச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்ச மிக்சி ஜார்லேயே நம்ம சட்னி தாளிச்சிக்கிடலாங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி தாளிங்க, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். அப்புறமா மூணு பச்சை மிளகாய், தேங்காய்ங்க முக்கால் பவுல் தே தேங்காய் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலைங்க, ஒரு மூணு பல் பூண்டரிசி, அப்புறமா சட்னி தகுந்தபடி உப்புங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அடைக்கு வந்து தேங்காய் சட்னி தான் ரொம்ப நல்லாயிருக்குங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சுங்க சட்னிக்கு. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, சட்னி நல்லாயிருக்கும். துவையலாகவும் அரைக்கலாம், நீங்கள் சட்னியாக வந்து அரைக்கலாம். சின்ன வாளிங்க, இந்த வாளியில் தான் ஆட் பண்ண போகிறேன் சட்னியை. சேச்சந்திரந்து போயிருந்தேன், வாங்கிட்டு வந்தாங்க வாளி வந்து. ரொம்ப நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்தது. நிறைய பேர் வச்சுருந்தாங்க யூடியூப்பில், பார்த்துருக்கேன். நான் வாங்கலை, இப்போ தான் வாங்கியிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க வாளி வந்து. கல்யாண வீட்டிலலாம் சாம்பார், அவியல், பச்சடியெல்லாம் இதில் தான் கோர்த்து வருவாங்க அந்த மாதிரி வாளியில். ஏதோ ஒரு தாளிசம் பண்ணிக்கலாங்க. தாளிசம் பண்ணதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். தாளிசத்துக்கு கடுகும் உளுந்தம்பருப்பும் போட்டு தாளிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்புங்க. அதேமாதிரி சின்ன வெங்காயம் போட்டு தாளித்தாலும் சூப்பராக இருக்குங்க. சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டு தாளிங்க, அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு.
எல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயம். சட்னிக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். தாளித்து பாருங்கள். வெங்காயம் வந்தோடனே நம்ம ஆட் பண்ணிடணுங்க சட்னியில். நல்லா வெந்துருச்சு. அடுப்பை குறைச்சிட்டு நம்ம சட்னியில் ஆட் பண்ணிடலாம். அடைக்கி வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சுரைய அடக்கி வந்து ஒரு ஃப்ரை பேனை அடுப்பில் வச்சுக்கோங்க. தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கடுகுங்க, உளுந்தம்பருப்புங்க. உளுந்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் கடலைப்பருப்பு போட மாட்டேன். உளுந்தம்பருப்பும் கடுகும் போட்டு தாளிச்சிருவாங்க. பொரியட்டும். இப்போ கடுகும் உளுந்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் போடுங்கங்க, நல்லாயிருக்கும். நான் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். அப்புறமா பச்சை மிளகாங்க, நம்ம வரமிளகா போட்டிருக்கோம், அதனால் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். கருவேப்பிலை தழைங்க சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லா வதங்கணும்னு வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும். நல்லா கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம சுரைக்காய் ஆட் பண்ணிடணுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். சுரைக்காய் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். சுரைக்காய் வதக்கி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மசாலாவுக்கு தகுந்தபடி நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம். சுரைக்காய் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம சுரைக்காய் வந்து மாவு கூட ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சம் ஆற விட்டு போடணுனாலும் போட்டுக்கலாம், அப்படியே போடணுனாலும் போட்டுக்கலாம். சிலவங்க வந்து அடை தோசைக்கு வந்து மாவை புளிக்க வச்சு செய்வாங்கங்க. நான் ஒரு நாள் புளிக்க வச்சு செஞ்சது கிடையாது. ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு.
மாவு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மணமே தனி மணமாக இருக்குங்க. கரெக்டான பதத்துக்கு இருக்குது. நம்ம ஆட் பண்ணிடலாம். தோசை தவாவில் அடுப்பை ஆன் பண்ணிடலாம். தவா வந்து ஹீட் ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளிச்சிட்டு நம்ம தொடச்சி எடுத்துடணும். ஒரு டிஷ் பேப்பரை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி தொடச்சி எடுத்துடணும். மாவு ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம இழுக்கும்போது இழுக்கிறதுக்கு வரணுங்க. அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்தாலும் உங்களுக்கு தடவ முடியாது. அப்படி ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கையை கொண்டு அப்படியே தட்டி விட்டுருங்க. தட்டி விட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுங்கங்க, நல்லா இருக்கும் மொறு மொறுன்னு. நல்லெண்ணெய், அது இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், அது இல்லாட்டி நெய்யுங்க. மூணுமே நல்லாயிருக்கும். ஓரத்துலலாம் கொஞ்சம் விட்டேன்னா எலும்பி வந்துடுங்க. நல்லெண்ணெய் நிறைய ஊற்றியாச்சு. இந்த அடைக்கு வந்து டேஸ்ட்டே நல்லெண்ணெய் தாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி வெங்காயம் போடணுனாலும் போட்டுக்கிடலாம். அதில் ஃபுல் மாவுலையும் போட்டு காலி ஆயிரும்னா உங்களுக்கு ஃபுல் மாவுலையும் போட்டுருங்க. அது இல்லைன்னா எவ்வளோ மாவு தேவையோ அதுக்கு தகுந்தபடி வெங்காயம் போடுங்க. வெங்காயம் போட்டு மறுநாள் காலையில் நம்ம நைட்டில் சுட்டோன்னு வைங்களா, மறுநாள் காலையில் சுடலாம். அப்புறம் உங்கள் கூட ஒரு நாள் இருந்துச்சுன்னா அது புளிக்க ஆரம்பிச்சிருங்க, டேஸ்ட் இருக்காது. அதனால் தேவைக்கு தகுந்தபடி எடுத்து போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடணுங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வா, சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி நல்லா செவந்து வரணும். செவந்து வந்தால் தான் நல்லா மொறுமொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்கையிலே. அட்டகாசமான சுரைக்காய் அடை ரெடிங்க. அடுத்தது ஒரு தோசை சுட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
பருப்பு வகைகள்லாம் போட்டுக்கனால கொஞ்சம் வேகணுங்க. நல்லா வெந்தால் தான் வயிற்றுக்கு ஒன்றும் செய்யாது. இல்லாட்டா வயிறு வலி வந்துடும். சிலவங்களுக்கு வந்து பருப்பு பிடிக்காது. வாயு கணக்கில் வாயு குத்து வயிறு குத்து எடுக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் நல்லா வேக விட்டு எடுத்துக்கணும். அதேமாதிரி இஞ்சி பூண்டு சீரகம்லாம் போட்டு இஞ்சி பூண்டு சீரகம்லாம் போட்டு பண்ணுங்கள். நல்லா டைஜஸ்டாக ஆயிரும் உங்களுக்கு. பெருங்காயம் நம்ம எல்லாம் போடுறதுனால உங்களுக்கு வாயு தொல்லை இருக்காது. அதனால் இந்த மாதிரி பண்ணுங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். தோசை திருப்பி போட்டுக்கலாம். எம்மி எம்மி அடை தோசை ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டில் breakfast டுக்கு அடை தோசைங்க. அப்பப்போ தேவைக்கு சுட்டு கொடுங்க. ஒரே அடியாக சுட்டு வச்சனாலும் காஞ்சி போகும், டேஸ்ட் இருக்காது. சுட சுட சாப்பிட்டா தான் அடை தோசைலாம் நல்லாயிருக்கும். யாரும் பசி வரல கிச்சனுக்கு. ஃபஸ்ட்டு வீடியோ காண்டி ரெண்டு தோசை சுட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா தேவைக்கு தகுந்தபடி சுட்டுக்கணுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்குது, நல்லா நைஸாகவும் இருக்குங்க. மனம் என்ன மனம் மணக்கு. வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான அடை ரெடிங்க. காலையில் breakfast வந்து அடைங்க அன்னைக்கு. சூப்பரான ஹெல்த்தியான சுரைக்காய் அடை. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான அடை தோசைங்க. அடை தோசையும் தேங்காய் சட்னிங்க சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. சட்னிக்கும் அடை தோசைக்கும் இந்த மாதிரி கட்டியாக வைக்கணும். அடை தோசைக்கு வந்து சட்னி வந்து கட்டியாக தான் இருக்கணும். சூப்பரான breakfast டுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். அடை தோசையும் சட்னியும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்க்கலாம் தோசை எப்படி இருக்குன்னு, அடை தோசை எப்படி இருக்குன்னு. நல்லா மொறுமொறுன்னு இருக்குங்க. ஓரத்துலலாம் நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம இந்த உளுந்தம் பருப்புலாம் வாயிலுக்கு அடிபடும் போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. உளுந்தம் பருப்புலாம் டேஸ்ட்டு நல்லா இருக்குது கடிபடும் போது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சுரைக்காய் இருக்குதே தெரிய மாட்டேங்குங்க. நம்ம துருவி போட்டுக்கனால சுரைக்காய் இருக்குதே தெரிய மாட்டேங்குது. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, அட்டகாசமாக இருக்குது. சூப்பர் அடாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.